Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் வரும். மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தன்று வரும். இது மிகவும் சிறப்பான ஒரு தினம். பௌர்ணமி ஒட்டி மார்கசீர்ஷம்ன்ற மிருகசீர்ஷ நட்சத்திரம், பௌர்ணமி ஒட்டி மிருகசீர்ஷம் இல்லை முந்திய பிந்திய வரும். அதை ஒட்டி வருவது திருவாதிரை. இந்த திருவாதிரை என்பது மிக சிறப்பான ஒரு நட்சத்திரம். நட்சத்திரத்திலே பெரிய நட்சத்திரம் எதுன்னா திருவாதிரை தான். அந்த அளவுக்கு சிறப்பு இதுக்கு உண்டு. இந்த மாதத்தில் அந்த சிவபெருமானுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று அவருக்கு அபிஷேகம் நடைபெறும். அது நாம் தரிசிப்பது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதைத்தான் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லுவார்கள். இந்த ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. மிக முக்கியமான ஒரு தினம். அன்றைய தினம் எல்லா கோயில்கள், சிவாலயங்கள், அந்த சிவாலயங்களில் ஒரு நடராஜமூர்த்தி கண்டிப்பாக இருக்கும். அந்த நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த மார்கழி மாத அபிஷேகம் ஏன் அவ்வளவு சிறப்பு என்றால், பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அபிஷேகம். மொத்தம் 6 அபிஷேகம், திதி நட்சத்திர அடிப்படையில் வரும். ஸோ அதனால் என்ன ஆகும், இந்த தேதி மாறி வருஷந்தோறும் தேதி மாறும். திதி என்ன திதியோ என்ன நட்சத்திரம் அந்த தான் அந்த அபிஷேகம் நடைபெறும். இந்த வருஷம் ஜனவரி 3ஆம் தேதி இந்த ஆருத்ரா தரிசனம். இந்த தரிசனம் சிதம்பரத்தில் மிக மிக விசேஷம். அதிகாலை 4:30 மணிக்குள்ளே, மேக்ஸிமம் 5 மணிக்குள்ளே அபிஷேகம் முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு சிறப்பு சிதம்பரத்தில். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். அது ஒன்று மிகவும். அதன் பிறகு திருவாதிரை எதில் வரும்னா மிதுன ராசியில் வரும். ஜோசியத்தை பார்த்தோம்னா இது மிதுன ராசியில் வரும். இந்த நட்சத்திரத்துக்கு, அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் யாருன்னா சிவபெருமான் தான். இவ்வளோ சிறப்புகள் இருக்குது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. அதனால் இந்த திருவாதிரை அபிஷேகம் கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். முடிந்த அளவுக்கு செஞ்சிடணும், தரிசனம் பண்ண வேண்டும். ரொம்ப முடியலை என்றால் பரவாயில்லை, அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் திருவாதிரை. இந்த திருவாதிரைக்கு என்ன விசேஷம் இன்னொன்று இல்லை, திருவாதிரை என்று களிக்கு செய்வது ஒரு வழக்கம் உண்டு. திருவாதிரை களி என்று சொல்வார்கள். அன்றைய தினம் திருவாதிரை களி செய்து அந்த சிவலிங்கத்துக்கு வைத்து நாம் பூஜை செய்தால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும்.
மிகவும் சிறப்பு அந்த திருவாதிரை அன்று. இன்னொன்று, இந்த திருவாதிரை களி இதை பற்றியெல்லாம் பேசும்போது சேந்தனார் என்பவர் ஒருவர் இருந்தார். அவரை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. சேந்தனார் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். சிவபெருமானிடம் நல்ல பக்தி கொண்டவர். அவர் யார் என்றால் பட்டினத்தாரிடம், நமக்கு தெரியும் பட்டினத்தார் என்றால் பெரிய மகான் என்று. அந்த மகான் வந்து பெரிய பணக்காரர் இருந்தார். உலக அந்த காலத்திலேயே கடல் கடந்து வாணிபம் செய்தார். அதனால் அவர்கிட்ட இவர் வந்து கணக்கு பிள்ளையாக இருந்தார். அவருடைய செல்வத்துக்கெல்லாம் பாதுகாப்பாக இருந்தார். அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறது அவ்வளோ பெரிய வேலையில் இருந்தார். சிவபெருமானின் நல்ல பக்தி கொண்டவர். அவர் என்ன செய்தார், இந்த சேந்தனார் வந்து அவருடைய புகழை நாடறிய செய்ய வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் அவர் வீட்டுக்கு செல்கிறார். ஒரு நாள் அவர் இல்லத்துக்கு எழுந்தருளி அவர் செய்து வைத்த களியை அவர் உண்டு அதன் சிறப்பை நாடறிய இந்த உலகமே அறிய வேண்டும் என்று சிவபெருமான் காட்டுகிறார். அந்த களி அவரே சிவபெருமானே இல்லத்துக்கு வந்து உண்கிறார் என்றால் அப்படியானால் அவருடைய பக்தியை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு சேந்தனார். அது மட்டும் இல்லை, திருவாதிரை அன்னைக்கு தேர் நகராமல் இருந்தது. இவர் சிவபெருமான் மேலே திருப்பல்லாண்டு பாடி அதன் பிறகு அந்த தேர் நகர்ந்தது. ஆக அந்த அளவுக்கு ஒரு பக்திமான் சேந்தனார். மிகவும் சிறப்பான ஒரு மகான். நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் இந்த அபிஷேகம் அதிகாலையே முடிந்துவிடும் அனைத்து சிவன் கோயில்கள். ஏனால் மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். ஆக முடிந்தவரை இந்த அபிஷேகத்தை கண்டுகளிப்பது, சிவபெருமானை தரிசனம் பண்ணுவது என்பது மிகவும் சிறப்பு. ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று ஐந்தொழில்கள் படை செய்கின்ற அந்த சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய ஒரு முக்கிய அபிஷேகம். நம்மால் என்னென்ன பொருள்கள் இந்த அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். மங்களானி பவந்து.